வீட்டிலே எப்படி வந்து ஒரு ஜீரோ காஸ்ட்டில் வந்து ஒரு எல்இடி பல்ப் ரெடி பண்ணுறது அப்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட கேப்பை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இது வந்து ப்ளக்கில் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். ஸோ சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ண
பெரியவங்களை கூட வச்சுட்டு அவங்கள வந்து பண்ண சொல்லுங்கள்.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு துண்டு ஒயர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து இதில் வந்து எல்லாமே ரொம்ப டிம் ஆகிடுச்சு. ஸோ ஃபியூஸ் போயிடுச்சு, மோஸ்ட் ஆஃப் ஃபியூஸ் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் இதில் என்ன அப்படின்னா இது வந்து எல்லாமே சீரீஸில் தான் இருக்கும் எல்இடி எல்லாமே. ஸோ அதனால் இந்த மாதிரி சின்ன வந்து ஒரு ஒயர் வந்து ஒரு சின்ன ஒரு ஒயர் துண்டு எடுத்துகிட்டு ஸோ நீங்கள் அதில் வச்சு நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து க்ளோ ஆகும். எந்த ஒரு எல்இடி அந்த மாதிரி நீங்கள் டச் பண்ண சொல்ல, எந்த ஒரு ப்ளஸ் மைனஸ் நீங்கள் ஷார்ட் பண்ண சொல்ல உங்களுக்கு மற்ற எல்இடி எல்லாமே க்ளோ ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த எல்இடியை தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்னு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இதில் வந்து ரெண்டு ரோ இருக்கும். ஸோ இது வந்து எமர்ஜென்சி பல்பு. ஸோ இந்த எமர்ஜென்சி பல்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு ஃபால்ட் ஆனது பார்த்தீங்கன்னா ஏசி சைடு தான். ஏசி சைடில் நீங்கள் ஒரு இது வந்து நார்மல் ஏசி பல்பில் வந்து நம்ம நார்மல் ஏசி பல்ப்லேயும் இதே மாதிரி பண்ணலாம். அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ப்ளஸ் மைனஸை நான் ஷார்ட் பண்ணவோ உங்களுக்கு மற்ற மற்ற எல்லா எல்இடி லைட்டும் நல்லா க்ளோவாக வந்து எரியுதும் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டர் வச்சும் நீங்கள் வந்து ஷார்ட் பண்ணி எடுத்துடலாம். இல்லைனா நீங்கள் மொத்தமாகவே நீங்கள் அந்த இடத்துல சால்ட்ரிங்கும் பண்ணிடலாம். பட் ரெசிஸ்டர் வைக்கிறது கொஞ்சம் ஒரு பெட்டர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நான் வந்து இப்போ அப்படியே டேரெக்டாக தான் வச்சு இப்போதைக்கு அப்படியே சால்ட்ரிங் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த எல்இடி பல்பில் இப்போ நமக்கு ஃபியூஸ் போன அந்த ஒரு எல்இடி பார்ட் நமக்கு எதுன்னு தெரியும்ல. ஸோ அந்த ஒரு எல்இடி பார்ட் எதுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ நாம கண்டு ஃபியூஸ் போனது இங்கே தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும், ஒரு பிளாக் டாட் இருக்குது தெரியுமா. ஸோ எல்இடி ஃபியூஸ் போயிடுச்சு அந்த எல்இடிஸ். அதனால் அந்த ஒரு எல்இடியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அது மொத்தமாக வந்து ஃபுல்லாக அந்த எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஸோ அந்த ரெண்டு ப்ளஸ் மைனஸையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஷார்ட் பண்ண போகிறோம். ரெண்டு ப்ளஸ் மைனஸையும் நம்ம ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ சின்ன ஒயர் வச்சு நீங்கள் சால்ட்ரிங் பண்ணலாம், இல்லை நீங்கள் சால்ட்ரிங் லெட்டு கூட நீங்கள் அது மேலே போட்டுடலாம். ரொம்ப ஓவராகவும் போடாதீங்க, ரொம்ப லைட்டாகவும் போடாதீங்க. பட் அது ரெண்டுமே வந்து டச் ஆகணும். ஸோ அதுக்காக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சமாக சின்னதாக ஒரு லெட்டு வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ அதில் வச்சு அதில் லைட்டாக பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ சால்ட்ரிங் பண்ணி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வந்துடும். ஸோ ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம tech content and E V vehicle பற்றிலாம் நம்ம வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸுமே பண்ணுவோம். அதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் வேணும். அந்த மாதிரி வீடியோலாம் என்னென்ன வீடியோ வேணும் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு வந்து இதில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆல்ரெடி நான் வந்து இதோட இந்த ரீசார்ஜபிள் பல்ப் ஒர்க் ஆகல அப்படின்னா அது எப்படி ஒர்க் ஆகணும் அப்படின்ற ஒரு ஷார்ட்ஸுமே நான் வந்து போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்க்குமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து மோஸ்ட் ஆஃப் உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் வந்து வீட்டில் வந்து சிம்பிளாக ஜீரோ காஸ்ட்டில் ஒரு எல்இடி பல்பை வந்து ஈஸியாக ரெடி பண்ண முடியும்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணி முடிச்சிடலாம். சால்ட்ரிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அது ஃபுல்லாக கேப்பை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அண்ட் then இதில் வேறு என்ன நான் சொல்கிறோம் அப்படின்றத கேட்டுக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் எமர்ஜென்சி லைட் தான் அதில் வச்சிருக்கேன், ஓகேவா? ஸோ இந்த எமர்ஜென்சி லைட் அப்படின்னு பொறுத்த வரையும் ஸோ அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமாக நான் வந்து சால்ட்ரிங் பண்ணிடுறேன். இப்போ கேப் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். எமர்ஜென்சி லைட்னு பொறுத்த வரையும் உங்களுக்கு வந்து பேட்டரி இருக்கும். ஸோ பேட்டரியிலேருந்து ஒரு ஒரு லைன் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வாட்ஸில் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வந்து ஒர்க் ஆகும். இன்னொன்று வந்து எயிட்டீன் வாட்ஸில் வந்து ஒர்க் ஆகும், அதாவது டூ தேர்ட்டி வோல்ட்டில் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த சீரீஸை நம்ம வந்து நம்ம வந்து ஷார்ட் பண்ண சொல்ல நமக்கு இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்து எரியும். ஸோ எல்இடி டியூப் லைட்லையும் இதே ஃபார்மேட் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ எல்இடி டியூப் லைட்டில் இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ போட்டுருவோம். So until signing off Praveen Kumar, tata, bye bye, see you next வீடியோவில் சந்திப்போம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. Bye bye.